பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
ஆனால் விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டு வந்திருக்காருன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள்ன்ட்டாரு. அப்போ இரு கண்கள்னா ஒரு கண்ணில் இன்னைக்கு தண்ணி வர்ற நாள் மே 18ன்றது அதற்கான நாள். அதை நோக்கி உங்களோட பயணம் என்ன? உங்க தம்பிங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு இன்னைக்குன்னா என்ன நாள் மே 18 தெரியுமா? நீங்க நான் சொல்றேன், நீங்க ஒரு போய் விஜய் விரும்பிகளெல்லாம் ஒரு பேட்டி எடுங்க. மே 18 என்ன நாளுன்னு கேட்டுருங்க. நீங்க சொல்லிட மட்டும் சொல்லுங்க அவங்க என்ன நாள். அந்த அந்த தமிழ் தேசியத்தினுடைய உச்ச அடையாளம் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப எந்த அளவுக்கு இந்த கோட்பாடு உயரத்திற்கு போகிறதோ அந்த கோட்பாடு அண்ணன் சீமான் அவர்களையும் அவ்வளோ உயரத்துக்கு கூட்டி செல்லும். அந்த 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 கோபுரத்தின் மேல் இருக்கக்கூடிய கலசம் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப இந்த கோபுரத்தின் உயரம் அதிகரிக்கும் போது கலசத்தின் உயரமும் அதிகரிக்கும். It has gained its momentum அப்படின்வாங்க. அது அதோட தன்னோட வேகத்தை பிடிச்சிருக்குது. மலையிலேருந்து உருட்டி விட்ட கல் எப்படி அது கீழே வந்து சேர்ற வரைக்கும் அந்த வேகம் குறையாம கீழே வர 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 வேகத்தை கூட்டிக்கிட்டே போகுமோ அதே போல் இந்த கருத்தாக்கம் வந்து வேகத்தை எடுத்திருக்குது. அது வந்து இந்த தேர்தல் இன்னும் பெரிய உச்சத்தை தொடும். அது அந்த அடைவை போய் அடையும்.
ஓகே சார், குறிப்பாக இந்த மாநாட்டில் வந்து வேட்பாளர்கள் ஒரு சில பேரை வந்து அறிமுகப்படுத்த போகிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்களும் வேட்பாளராக இருக்கீங்க, அதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
மே 18 வேட்பாளரை.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மே 18 தமிழர் இன எழுச்சி மாநாடு வந்து சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டிலே இதை பண்ணக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் இப்போ இருந்துட்டு வருது. என்னோட இன்னொரு கண் தமிழ் தேசியம் பேசக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாட்டிற்காக எந்த ஒரு வாழ்த்தும் தெரிவிக்கலை. அந்த தமிழர் இன எழுச்சி நாட்கான என்ன ஒரு அறிவிப்பும் அவர் வந்து வெளியிடலை. மக்களிடம் உண்மையான தமிழ் தேசியம் வந்து சீமானிடம் தான் இருக்குதுன்ற ஒரு பேச்சு வந்து பரவ ஆரம்பித்துள்ளது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இரத்த வாடையும் யுத்த ஓலமும் இன்னும் நினைவுகளை விட்டு நீங்களே இத்தனை ஆண்டுகள் ஆகியும் 1,50,000 பேர் துள்ள துடிக்க கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 1,50,000 பேரும் போராளிகள் இல்லை, அவர்கள் மொழியில் சொன்னால் தீவிரவாதிகள் இல்லை. அப்போ 1,50,000 பேரை போரை முன்னிட்டு கொன்று குவித்து அது முடிவுக்கு வந்த நாள் மே 18. இப்போ அந்த நாளை நாம் இன்னமும் அதை ஒரு தழும்பாக வைத்திருந்து தடவி தடவி பார்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இன்னும் தமிழினத்திற்கான விடுதலை கிடைக்கல. அந்த நாள் வந்து தமிழினத்தின் பெருமகன் ஒருவன் போர்க்களத்தை விட்டும் பொன்னுலகை விட்டும் நிறைவேறாத ஆசைகளோடு வெளியேறிய நாள். அந்த நாளையே, அந்த இனம் அழிக்கப்பட்ட இன அழிப்பு நாளையே வேறு பாதையில் இன மீட்சி நாளா, இன எழுச்சி நாளா, அண்ணன் விட்டு போன பணியை செய்து கொண்ட தம்பி அண்ணனாக மாறி, பல தம்பிகளுக்கு அண்ணனாக மாறி, அவர் போர்க்களத்தில் விட்டு போன பணியை மக்கள் களத்தில் எடுத்துக்கொண்டு அதே நோக்கத்திற்காக பயணத்தை தொடங்கிய நாள் அடுத்த ஆண்டு 2010 மே 18. ஆக இந்த நாள் வந்து எப்படி பார்த்தாலும் நினைவு கூறத்தக்க நாள். ஆனால் இதில் நீங்கள் சொன்னது போலவே இது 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 வந்து உண்மையிலேயே 1,50,000 உயிர்களின் மேல் அமைக்கப்பட்ட கட்சி. அந்த அந்த உயிர்கள் உருவாக்கிய கட்சி. அத்தனை பேர் தியாகம் செய்து ஒரு உயிரை கொடுத்து தமிழர்களுக்கென்று ஒரு தேசத்தை அமைக்க முடியாமல் போன ஒரு துயரமான நாள். இல்லை, அது அந்த வழியில் நின்று போனாலும் வேறு வழியில் அதை தொடர வேண்டிய தேவை இருக்கு. இன்னும் உரிமைகள் கிடைக்கப்படல. அந்த நிலத்தை கிடைக்கலனா கூட இந்த நிலத்துல, அந்த களத்தில், அதாவது போர்க்களத்தில் கிடைக்கலனா கூட அரசியல் களத்தில், ஈழத்தில் கிடைக்கலனா கூட தமிழகத்தில் இந்த உரிமைகள் நிலைநாட்டப்படணும்னு தொடங்கப்பட்ட இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு துவக்க நாள், இன எழுச்சி நாள்னு ஒரு மகிழ்ச்சியானது இருந்தாலும் அடிப்படையில் இது எல்லாவற்றிற்கும் காரணம் 1,50,000 உயிர்களோட மறைவு தான், போக்கு தான். அப்போ இந்த நிகழ்வுக்கு இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற எல்லோருமே இதற்கான நினைவை ஏந்த கடமைப்பட்டவர்கள். ஏன் ஒரு படி கூடுதலாக போய் உலகத்தில் உள்ள எல்லோருமே இதை வந்து நினைவு கூறத்தக்க ஒரு நாள், இதை செய்யணும். ஏன்னா இந்த இன அழிப்பு இன்னைக்கு தமிழ் இனத்திற்கு நடந்த இன அழிப்பு நாளைக்கு எல்லோருக்கும் நிகழும். இந்த இன அழிவு பேசப்படும் பொழுது, உலகம் முழுக்க பேசப்படும் பொழுது, ஒரு இனம் என்றால் என்ன, அந்த இனத்தோட உரிமைகள் என்ன, அப்படி ஒரு இனத்தை வந்து ஏன் ஒரு இன்னொரு இனத்தால் அழிக்க முடியுது, அப்படி அழிக்கப்படுவதற்கு சொல்லப்படுகின்ற காரணங்கள் நியாயமானவையா, அப்படியே காரணங்கள் இருந்தாலும் அது சரியானதா இருக்க முடியுமா, அப்படி இன அழிப்பு செய்தவர்கள் மேல எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன, உண்மையிலேயே அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டனவா, அந்த போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மீள்வாழ்வு அளிக்கப்பட்டதா, அவர்கள் வேறெங்கும் குடியமர்த்தப்பட்டு குறைந்தபட்ச மிகுதி வாழ்க்கையாவது நல்ல முறையிலே நடத்தி கொள்ள வழி செய்யப்பட்டதா, இதுதானே நாளைக்கு உலகத்துல எந்த பகுதியில் இருக்கிற எந்த இனத்துக்கும் நிகழும். யாரோ ஏதோ ஒரு இனத்துக்கு நிகழ்கின்ற பிரச்சனையை கூட கேட்க நாம கடமைப்பட்டவர்கள் என்று உலக சமுதாயம் நினைவு கூறத்தக்க ஒரு நாள். எனக்கு தெரிந்து இவ்வளவு பெரிய இன அழிப்பு வேற எங்கேயும் உலகத்தின் எந்த பகுதியிலும் 1,50,000 என்கிற எண்ணிக்கையில எங்கேயும் நிகழலை. அப்ப அது எல்லோருமே இனத்தை தாண்டி ஒரு உலக இன அழிப்பு நாளாக உலகம் பூராவுமே நினைவு கூறத்தக்க நாள். அதுல கூடுதலா தமிழ் சொந்தங்களுடைய, அதாவது இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற எல்லோருமே, இங்க ஒரு குடி இருக்கு, ஒரு இனம் இருக்கு, இந்திய நிலப்பரப்பு, இந்திய அரசியல் கட்டமைப்புக்குள்ள ஒரு இனம் இருக்கு, அது தமிழ் இனம். அந்த தமிழினத்தோட தொப்புள் குடி உறவுகள், பூர்வக்குடி சொந்தங்கள் இலங்கையில ஈழத்துல இருந்தது. அந்த ஈழத்துல அழிக்கப்பட்டது. அதற்கு இந்திய அரசும் ஒரு காரணமா இருந்தது. அன்னைய நாள்ல இந்திய அரசும் ஒரு காரணமா இருந்தது. அரசியல் காரணங்கள் எதுவா இருந்தாலுமே அது சரியானதா இல்லையா, அந்த நாளைய முடிவு சரியானதா இல்லையா, நாளைக்கு இது நிகழும்னா பங்காளிகள் இதே பங்களாதேஷ்ல இருக்கிறாங்க. சில சில குடிகள் வந்து பக்தூனிஸ்தான்ல இருக்க சில குடிகள் பழைய இந்திய குடிகள் கூட இருக்கிறாங்க, அந்த பகுதிகளில் இருக்கிறாங்க. பத்தானியர்கள், இங்க பட்டாணி முஸ்லீம்னு சொல்லுவோம். இந்த பட்டாணியர்கள் தான் அங்கே பக்தூனிஸ்தான் பக்தூனியர்கள்னு கூட சொல்லப்படுறாங்க. அப்ப எந்த மொழி வேறையா இருக்கலாம், இனம் ஒன்றா தான் இருக்குது. பங்களாதேஷிகளும் வங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அடிப்படையில் மொழி ஒன்று, ஆனால் வேறு வேறு நாடாக இருக்கிறாங்க, வேறு வேறு மதமாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே இனம் அழிக்கப்படும் போது அதற்கான சிக்கலை, அந்த வழியை வந்து வங்காளிகளும் அதை அனுபவிப்பாங்க. பஞ்சாபிகளும் வேறு நிலங்களில் அந்த இனம் அழிக்கப்படும் போது அதை அந்த வலி அவர்களுக்கு வரும். அப்பன்னா நம்ம கூட இருக்கிற இதே அரசியல் நில கட்டமைப்புக்குள்ள இருக்கிற ஒரு தமிழ் சமூகத்துக்கு சேர்ந்த இன்னொரு இனம் வந்து பக்கத்து நாட்டில் அழிக்கப்பட்டிருக்கு, அது இந்திய அரசோட துணையோடு அழிக்கப்பட்டிருக்குன்னா அதற்கான காரணங்கள் என்னென்ன, குறைந்தபட்ச ஆய்வு. நீ சரி தவறுன்ற முடிவுக்கு வரதுக்கு முன்னாடி கூட இப்படி இந்த இன அழிப்பை நினைவு கூற வேண்டியதும், அதற்கு பிறகு அதுக்கான அரசியல் காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டியதும், அப்படி சரியில்லைன்னா அதற்கான காரணங்கள், தவறுனா ஏன் இந்த அரசு இந்த தவறை செய்தது, அது அரசை நோக்கிய கண்டனங்கள், மீள்வாழ்வுக்கு என்ன வழி, இன்னமும் அந்த காரணங்கள் தீர்க்கப்பட, அரசியல் காரணங்கள், எதற்காக போர் முன்னிடப்பட்டதோ, எதற்காக போராட்டம் தொடங்கப்பட்டதோ, எதற்காக 1,50,000 உயிர்கள் ஈகமாக வழங்கப்பட்டதோ அதற்கான காரணம் இன்னும் நிறைவேறலை. அப்ப நிறைவேற தகுதி இருக்குதா இல்லையா, அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய கடமை இந்திய துணைக்கண்டத்துல மற்ற இனங்களுக்கு இருக்கா இல்லையா என்ற கேள்விகளை அந்தந்த இனங்கள், வங்காளிகள், குஜராத்திகள், மராட்டிகள், அஸ்ஸாமிகள், பிகாரிகள், தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லோருக்குமே கேட்க வேண்டிய கடமை இருக்குன்ற. அப்ப அதை நீங்க கேளுங்க, அதை நினைவு கூறுங்க. மீள் நீங்க உங்களுடைய குரலையும் கொடுக்கணும்னு நான் சொல்றேன். இன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நம்ம கூப்பிட்டுருக்குறாங்கன்னு செய்தி கேள்விப்படுறோம், அவங்க வந்து இதில் கலந்துக்க முடியுமா, அவங்களுடைய உணர்வு பதிவு பண்றதுக்குன்னு கேட்கிறோம்னா அதோட தொடக்கம் தான். ஆனால் இதை போல எல்லாமே எல்லா இனத்தை சேர்ந்தவங்களும் உணரணும். இது வந்து ஏதோ தமிழினம் சார்ந்த பிரச்சனை இல்லை,
அந்தந்த மாநிலங்களான தேசிய இனங்கள்.
எல்லா தேசிய உலகத்தில் இருக்கிற எல்லா தேசிய இனங்களுக்கான பிரச்சனை. இன்னமும் தேசிய இனங்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், மதத்தின் அடிப்படையில் இல்லை. மதத்தின் அடிப்படையில்னா 10 இஸ்லாமிய நாடு தேவையில்லை, மதத்தின் அடிப்படையில் தான் 10 கிறிஸ்தவ நாடுகள் தேவையில்லை. ஆனால் கிறிஸ்தவ நாடுகள் தனித்தனியாக ஏன் அதனுடைய இனத்தின் அடிப்படையில் தான் இங்கே இருக்குது. வரலாறு பூரா அப்படி தான் இருக்குது. என்றைக்குன்னா ஒரு வேளை இந்த உலகம் வந்து குளோபல் வில்லேஜா, மதம் இல்லாத இனம் இல்லாத ஒரு சமூகமாக மாறிட்டு அன்னைக்கு நமக்கு மாறிக்கிறதுல சிக்கல் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் அப்படியே இருங்க, நாங்கள்லாம் அப்படியே இருப்போம், நீங்கள் மட்டும் இனத்தை விட்டுடுங்கன்னு தமிழர்களை மட்டும் நோக்கி சொல்கிறத வந்து அது ஏமாற்று வேலையாக நான் கருதுறேன். அப்போ இந்த பொறுப்பு மற்ற தேசிய இனங்களுக்கு, இந்திய நிலப்பரப்பு பரப்பு முழுவதும் இருக்கிற, ஆசிய துணைக்கண்டம் முழுவதும் இருக்கிற எல்லா இனங்களுக்கும் கூடுதலாக இருக்குன்னு நான் கருதுறேன்னா, அப்போ தமிழகத்தில் எவ்வளோ இருக்கணும் அந்த உணர்வு. அப்படி இருக்கணும்னா இந்த உணர்வை புதுப்பிக்க, காப்பாற்ற எல்லோரும் இந்த மே 18 நினைவு கூற வேண்டுமா இல்லையா? நாங்கள் இன எழுச்சி நாளாக அதை பார்க்குறோம். நீங்கள் இன அழிப்பு நாளாக பாருங்க, இல்லை முள்ளிவாய்க்கால் முற்றம் போர் முற்றத்தையும் முடிவு நாளாக பாருங்க, இல்லை நினைவேந்தலாக எப்படி வேணால் மற்ற கட்சிகள் அவர்களுக்குரிய வடிவத்தில் பார்க்கலாம். நம்ம வடிவத்தில் பார்க்கணுன்னே நான் சொல்லலை. நான் நாம் தமிழர் பார்க்குற வடிவத்தில் நான் பார்க்கணும்னு சொல்ல, ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் பார்க்கணுமா இல்லை? ஏன் திமுக அதை பார்க்க மாட்டேன்?
அவங்க திராவிட கட்சிகள்,
திராவிட கட்சிகளுக்கு தமிழர் இன அழிப்புல அப்ப உடன்பாடா? அவர்களுக்கு வருத்தம் இல்லையா? அந்த கேள்வியோடு தானே வருது. அப்புறம் அவர் வருத்தம் இல்லையா? வருத்தம் இல்லைன்னா போர் நேரத்தில் போய் காலை உணவு வேளைக்கும் மதிய உணவுக்கும் இடையில வந்து உண்ணாவிரதம் வந்துட்டு வந்தார் ஐயா கருணாநிதி.
மதிய உணவு இல்லை.
சம்பிரதாயமாவது அப்படி நான் வருத்தப்படுறேன்னு காட்டுற மாதிரியாவது, அந்த சிம்பாலிக்காவது, பேரளவு வெறும் வெர்பலா ஒரு வார்த்தை அளவுலையாவது, அப்படி வார்த்தை அளவுல கூட ஒரு எண்ணம் இப்ப இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லையா? இப்ப இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு இல்லையா? ஏன் இந்த நாளை நீங்கள் கடைபிடிக்க மறுக்கிறீர்கள் அப்படின்ற கேள்வி எனக்கு திமுகவை நோக்கியே இருக்குது. அப்ப நீங்க அதை செய்ய தயாரில்லை. ஏன் நான் பண்ணேன்னா, இதுல வந்து ஒரு அரசியல் சிக்கல் திமுகவுக்கு இருக்கு. இந்த இன அழிப்பு நாள் எப்பொழுதெல்லாம் பேசப்படுதோ அப்பொழுதெல்லாம் திமுகவின் நாடகங்கள் பேசப்படும்.
திமுகவுக்கும் சரி சார், இல்லை அதிமுகவுக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து சிக்கல் இருக்கு. தவெகவுக்கு இதில் என்ன சிக்கல் இருக்கு?
ஏன் அது நீங்க நாம ஏன் திமுகவிலிருந்து தொடங்குறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த அழிப்பை செய்தவர்கள் அவர்கள் பேசாமல் இருப்பதற்கான காரணம் இது பேசப்பட்டா ஏன் செத்தான் இத்தனை பேர் அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்பும்போது, ஓ இவனுங்க தான் இதுக்கு காரணம்ன்ற கேள்வி வரும். அதனால திமுக பயந்து ஒளிந்து கொள்கிறது. பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆண்டாங்க, அவங்க கூட இன்னைக்கு சிம்பாலிக்கா நாங்கள் பண்ணது தவறு தான், நாங்கள் இந்தியாவை கொள்ளடிச்சிட்டு வந்தோம், பல லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து கொடுத்து நாங்கள் கொள்ளை அடிச்சுட்டு வந்தோம்னா, அந்த நாட்டு வளங்களை சுரண்டி கொழுத்துட்டு வந்தோம், அந்த நாட்டு மக்களை கொன்று குவிச்சுட்டு வந்தோம், தவறு தான் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லுகிற நாட்கள் வந்துடுச்சு. ஐநா சபை போன்ற சபைகளில் சொல்ற நாட்கள் வந்துடுச்சு. அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு பொய் காரணத்தை கூட சொல்லி நீங்க குறைந்தபட்சம் இது ஒரு அரசு நிகழ்ச்சியா திமுக நடத்த முடியும். திமுக நினைச்சா இது ஒரு அரசு நிகழ்ச்சியா நடத்த முடியுமா இல்லையா?
நிச்சயம் முடியும்.
மாறா நடத்துற இடத்துல நடத்த விடாம நாம் தமிழருக்கே சிக்கல் ஒன்று பண்றாங்க. அங்க போய் கொடி நடாத, இங்க போய் பதாகை வைக்காத, இங்க தேசிய தலைவர் படம் வைக்காத அப்படின்னு பல இடைஞ்சல்களை செய்யறாங்க. அப்ப இதுக்குள்ள இருக்கிற காரணத்தை நம்ம பார்க்கிறோம். நீங்க அடுத்தபடியா நம்ம சொல்ற மற்ற கட்சிகள், விசிகா போன்ற கட்சிகள், இவர்கள்லாம் இது எவ்வளவு தூரம் கடைபிடிக்கிறாங்க? சம்பிரதாயமாக கூட வெளியில பொது வெளியில தெரிகிற அளவுக்கு எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு கடைபிடிக்கிறதில்ல. நாம இப்ப ஏன் தவெகவை இதுல கூடுதலா சேர்க்கிறோம்னா, இவர்களோட வரிசை நமக்கு தெரியும், இவங்களோட அலைன்மெண்ட் நமக்கு தெரியும், எந்த அணியோட சேர்ந்துருக்கிறாங்க, யாரோட எப்படி பயணிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம நிறைய இவங்களோட நிறங்களை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அது அதிமுக எப்பயுமே பண்ணாது, அதிமுகவுக்கு இது வேலை கிடையாது, அவங்களுக்கு அஜெண்டாலேயே இல்லை. ஏன்னா நாங்கள் பெருசாக அவங்க தமிழர் நலன்னு கூட அதிமுக சொல்லிக்கிறது இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டு வந்திருக்காருன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள்ன்ட்டாரு. அப்போ இரு கண்கள்னா ஒரு கண்ணில் இன்னைக்கு தண்ணி வர்ற நாள் மே 18ன்றது அதற்கான நாள். அதை நோக்கி உங்களோட பயணம் என்ன? உங்க தம்பிங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு இன்னைக்குன்னா என்ன நாள் மே 18 திரும்ப நீங்க, நான் சொல்றேன், நீங்க ஒரு போய் விஜய் விரும்பிகளெல்லாம் ஒரு பேட்டி எடுங்க, மே 18 என்ன நாளுன்னு கேட்டுருங்க. நீங்க சொல்லிட மட்டும் சொல்லுங்க அவங்க என்ன நாள்னு. 100க்கு 2 பேர் சொல்லுவாங்க மே 18 ஞாயிற்றுக்கிழமைன்னுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை
ஜாலி டே போட்டிருந்தாங்களே அந்த இது அந்த நாளுன்னு சொல்லுவாங்க, அது கேன்சல் ஆனதுன்னு கூட அவங்களுக்கு விஷால் நடத்தின ப்ரோக்ராம் கூட சொல்லுவாங்க.
ஸ்டார் நைட்
அப்போ அவர்களுக்கு தெரியல, சரி அவர்களுக்கு தெரியல, நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் வந்து தொண்டர்களுக்கு தெரியல, அவங்க புதிய தம்பிகள், இளைஞர்கள், வெறுமனே சினிமா பார்த்து வளர்ந்தவங்க. நீங்கள் ஒரு வார்த்தையை பஞ்ச் டைலாகாக பண்ணுறீங்க, பண்ண முடியுதில்லை உங்களால். சினிமாவில் ஏதாவது ஒரு வார்த்தையை உங்களால் பேச முடியுதில்லை. எத்தனையோ படங்களில் நீங்கள் சொல்லலை, எங்களை பார்த்தோன்னு பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்னு தனுஷ் சொல்கிற மாதிரி சில பஞ்ச் டைலாக்களை விஜய் அவர்கள் உண்டு பண்ணுறாருல. அப்போ அவரை நினச்சா மே 18க்கு ஒரு நிகழ்வை, ஒரு கருத்தாக்கத்தை மக்கள் மத்தியில், அவங்க தொண்டர் மத்தியில் உண்டு பண்ண முடியாதா? ஏன் பண்ணல? அப்போ தமிழ் தேசியம்ன்றது போய் உண்டாக்க முடியுமா இல்லையா அவரால்? இதை இது ஒரு பஞ்ச் டைலாக், ஒரு சீரியஸ் ஆஃப் டைலாக்ஸை இப்போ நம்ம நாம் தமிழர் சொல்லல, பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் மற்ற ஆட்சின்னு வரிசையாக வந்து முடியும் இல்லை.
முடியும்.
போன தேர்தலுக்கு அது ஒரு ஒரு கோர்வையான ஒரு சொல்லாடலாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த முடியல, ஏன் விஜய் அவர்கள் பண்ணலை? அப்போ தமிழ் தேசியம்னு அவர் சொல்கிறதோ அல்ல திராவிட கோட்பாடு கூட அவர் உண்மையே இல்லை. 100 விழுக்காடு நான் சொல்ல முடியும். அவர் எது எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டார். அவர் வந்து ஒரு பூந்தி மிக்சர் கலவை மாதிரி, அதில் வேர்க்கடலை இருக்கா இருக்கு, அதில் ஓமப்பொடி இருக்கா இருக்கு, அதில் வந்து பூந்தி இருக்கா இருக்கு, அதில் வந்து முந்திரி பருப்பு இருக்கா இருக்கு, எல்லாம் நீ யாருமே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அதில் வந்து தனித்த கோட்பாடோ கொள்கையோ ஒன்றும் இல்லை. அவர் இப்போ அவர் தன்னோட சாயத்தை வெளுக்க வச்சுக்கிறாரு. அவருக்கு தமிழ் தேசியமும் இல்லை, திராவிடமும் இல்லை. திராவிடத்தை நோக்கியும் அவர் நகரல. பெரியாரை நம்ம விமர்சிச்சப்ப கூட அவருக்கு ஒரு பதில் சொல்லலை. அவர் திராவிடத்தின் பக்கம் தான் இருக்காருன்னா குறைந்தபட்சம் அதை பதிலாக அவர் சொல்லியிருக்கணும். இல்லை என்னமோ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஓகே தமிழ் தேசியத்துக்கு அவர் நிற்கிறாரு, திராவிடம் சொன்னது ஒரு சம்பிரதாயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தமிழ் தேசியம் வரும்போது ஒரு நிகழ்ச்சி நடத்தாததுலேருந்து நம்ம என்ன புரிந்து கொள்வதுன்னா, விஜய் அவர்கள் செய்வது ஒரு ஏமாற்று வேலை. அவருக்கும் தமிழ் தேசியத்தை பற்றி எதுவும் தெரியலை, உணர்வே இல்லை, அவருக்கு ஒரு தமிழ் உணர்வே இல்லை, தமிழ் தேசிய உணர்வே இல்லை. அது ஒரு சம்பிரதாயமான சொல்லாடல், எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு தங்கிட்ட இருக்கிற ரசிகர்களை வச்சு முதலமைச்சர் பதவியை அடையணும்னு நினைக்கிற பெரும் வெறி, அதை தவிர ஒரு நேர்மையான ஜனநாயகம் எண்ணம் இல்லைன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், குறிப்பாக இந்த மாநாட்டில் வந்து வேட்பாளர்கள் ஒரு சில பேரை வந்து அறிமுகப்படுத்த போகிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்களும் வேட்பாளராக இருக்கீங்க, அதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மே 18 வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிற நாள் இல்லை, பொதுவான அரசியல் பேசுகிற நாள். அதற்கு ஒரு தனி மேடை தான் பண்ணணும். மே 18 வந்து வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, அப்படிதான் நான் கருதுறேன். அது வந்து நான் சொன்ன போலவே அந்த யுத்த ஓலத்தையும் இரத்த வாடையும் நினைவு கூற வேண்டிய நாள், அந்த என்ன சிரமங்களை வந்து நம்ம நினைவு கூற வேண்டிய நாள். என்ன தேவை இருக்குது அந்த பயணம், அந்த அந்த போரை, அந்த உயிரிழப்புகளை, உயிர் ஈகங்களை நினைவு கூற வேண்டிய என்ன தேவை இருக்குன்னு பேசுகிற நாள் தான். அதில் வந்து ஒரு நரேஷன் இருக்குது, ஒரு ஒரு எப்படி அரசியலை செலுத்த வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த நோக்கத்தை கொண்டு செய்யக்கூடிய ஒரு ரோட் பிளான், ஒரு செயல் திட்டம் தான் அதில் பேசப்படுமே தவிர இது போன்ற நிகழ்வுகள் அதை ஆரவாரிக்கிற அந்த மாதிரி நிகழ்வாக அது இருக்காது. அதனால் அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படிதான் நானும் தலைமையிலிருந்து கேள்விப்படுறேன். அதனால் அப்படி இருக்காது.
ஓகே சார், இப்போ சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய முன்னெடுப்புகள் ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் விளக்குன மாதிரி திமுகவுக்கும் ஒரு நெருடலை ஏற்படுத்துது, தவெகவுக்கும் ஒரு நெருடலை ஏற்படுத்துன்றப்போ தமிழ் தேசியம் தமிழகத்தில் வளர்ந்து வரும்போது பேரலாக சீமானவங்களும் வளர்றாருன்றதை இது காத்துதா?
அந்த அந்த தமிழ் தேசியத்தினுடைய உச்ச அடையாளம் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ எந்த அளவுக்கு இந்த கோட்பாடு உயரத்திற்கு போகிறதோ அந்த கோட்பாடு அண்ணன் சீமான் அவர்களையும் அவ்வளோ உயரத்துக்கு கூட்டி செல்லும். அந்த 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 கோபுரத்தின் மேல் இருக்கக்கூடிய கலசம் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ இந்த கோபுரத்தின் உயரம் அதிகரிக்கும் போது கலசத்தின் உயரமும் அதிகரிக்கும். இன்னொன்று, இந்த கோபுரத்தை கட்டி அவ்வளோ உயரமாக எழுப்பிட்டு போகிறதே அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த அரசியல் பயணத்தில், இந்த அரசியல் வரலாற்றில் இத்தனை ஆண்டு காலம் எத்தனையோ தமிழ் தேசிய சக்திகள் வந்தன. இன்னமும் சில தமிழ் தேசிய கட்சிகள் இயக்க அளவிலும் சிலது கட்சி அளவிலும் கூட இயங்கிட்டு இருக்கு. ஆனால் யாருமே இந்த உயரத்தை, இந்த கருத்தாக்கத்தை, இந்த கருத்து பரவலை, நிறவலை யாராலையுமே தொட முடியல. இன்னொன்று, இது வந்து அடங்காத காட்டு தீயா இந்த கருத்தாக்கம் பற்றிக்கிட்டு போகிறது இப்போ சமீபமாக நடக்குது. It has gained its momentum அப்படின்வாங்க. அது அதோட தன்னோட வேகத்தை பிடிச்சிருக்குது. மலையிலேருந்து உருட்டி விட்ட கல் எப்படி அது கீழே வந்து சேர்ற வரைக்கும் அந்த வேகம் குறையாம கீழே வர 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 வேகத்தை கூட்டிக்கிட்டே போகுமோ அதே போல் இந்த கருத்தாக்கம் வந்து வேகத்தை எடுத்திருக்குது. அது வந்து இந்த தேர்தல் இன்னும் பெரிய உச்சத்தை தொடும், அது அந்த அடைவை போய் அடையும். அப்போ அதற்கான வேகம் நடந்துருக்குது. அப்போ இது ஒற்றை அடையாளமாக யாரை பார்க்க முடியும்னா சீமான் அவர்களை தான் தமிழ் தேசியத்தில் பார்க்க முடியும். மற்றவர்களுடைய பங்களிப்புகள் இருந்தது. சிலது வந்து சம்பிரதாயமா, சிலது வந்து ஏமாற்று வேலையா, சிலது வந்து உண்மையான உணர்வோடு ஆனால் ரொம்ப வீக்கா ஃபீபுலா செயல்பட முடியாத தன்மையோட வெறும் உணர்வு ஆளர்களுடைய 50 பேர் நிறைந்த ஒரு அரங்க கூட்டமாகவே நிகழ்ந்துட்டு இன்னமும் இருக்கு. வீழ்த்துவதற்காகவே, தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்காகவே தமிழ் தேசியம் என்ற பேர்லேயே வர இயக்கங்களும் இருக்கு. அந்த இயக்கங்களும் சம்பிரதாயமாக பீச்சுங்களில் வந்து நம்ம மே 18 நடத்துறத நம்ம பார்க்குறோம். அதையெல்லாம் தாண்டி இப்போ இருக்குது. அதே மாதிரி விஷால் அவர்கள் நடத்த இருந்த அந்த மே 18 நடத்த இருந்த அந்த ஜாலி நிகழ்ச்சியும் அந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியும் அது போன்ற முயற்சியோட ஒரு பகுதி தான். அதை நோக்கி நகர்த்துறத. ஆனால் இந்த சாயம் இல்லாத ஏதோ சினிமாக்காரர்கள் தன்னெழுச்சியாக தன்னிச்சையாக செய்கிற மாதிரி. ஏங்க, இதை வந்து கருணாநிதியோட நினைவு நாள் அன்னைக்கு செஞ்சால் ஸ்டாலின் அவர்கள் ஒத்துப்பாரா? முரசொலி குறைஞ்சபட்சம் முரசொலி மாறன் நினைவு நாள் அன்னைக்கு பண்ணால் இதை வந்து ஒத்துப்பாரா ஸ்டாலின் அவர்கள்? இல்லைங்க பரவாயில்ல நடக்கட்டுங்கன்னு சொல்லுவாரா? இல்லை எம்ஜிஆரோட நினைவு நாள் நினைச்சிட்டா அதிமுக இதை ஒத்துக்குமா? அதை செஞ்ச விட்டுருவாங்களா? அம்மையார் ஜெயலலிதாவோட நினைவு நாள் அன்னைக்கு இன்னைக்கு ஜாலி டேன்னு போட்டால் ஒத்துப்பாங்களா? அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், உங்களுக்கெல்லாம் ஒரு இது. ஆனால் எங்களுக்கு ஒரு சிக்கல் வரும்போது நீங்கள் யாரும் வாயை கூட தரல. நீங்கள் அதிமுக கூட இந்த நிகழ்வு தப்பு, இது மாதிரி இணையழ்ச்சி நாள் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் இது மாதிரி நடத்தியிருக்கக்கூடாது, யாருமே ஒரு அறிக்கை விடலையே. ஏன் விடலை? ஏன் தவெக கூட விடலையே? அது தவறுங்க, நீங்கள் அன்னைக்கு நடத்திருக்கக்கூடாது, நீங்கள் வரலைங்க பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு மறுப்பறிப்பு அதை வந்து கண்டிச்சிருக்கணும். நான் விஷால் கேட்குறேன், விஷால் இப்போ நிகழ்த்திட்டார்ல, எதனால நிறுத்திட்டார் இந்த நிகழ்ச்சியை? நிகழ்ச்சியை நிறுத்த வேண்டிய காரணம் என்ன? எதிர்ப்பு தான் காரணம்னா நீங்கள் தோத்துட்டீங்க. இந்த எதிர்ப்பை மீறி பண்ணால் இது அடித்தடியாகவும் சிக்கல் வரும்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் தோத்துட்டீங்க. இல்லை நீங்கள் தவறாக பண்ணிட்டீங்க, இது மே 18 நாள் அன்னைக்கே இந்த நிகழ்ச்சி வருதுன்னு தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னா தவறு. தவறுனா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய சகோதரன், நீங்கள் இங்கே தமிழ்நாட்டு ரசிகர்களை வச்சுக்கிட்டு மதுரைக்காரன் சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டு பணத்தை வாங்கி நீங்கள் வந்திருக்கிறீங்க. நீங்கள் மாற்று மொழியாளராக இருந்தாலும் உங்களை இங்கே தலைமையில் ஒரு கூட்டம் வச்சு கொண்டாடி உங்களை வந்து ஒரு பெரிய கதாநாயகனை பார்த்து கொண்டாடிட்டு தான் இருக்குது. அப்படி கொண்டாடிட்டு இருக்கிற ஆளுங்கெல்லாம் தமிழன்னும் போது அந்த தமிழ் உணர்வுக்காக இல்லைங்க நான் தெரியாமல் போட்டேன் தவறு, அன்னைக்கு நாளுன்னு தெரியலங்க எனக்கு, உண்மையிலேயே எனக்கு அதில் பங்கு இருக்குங்க, நானும் அன்னைக்கு வந்து கலந்துக்கிறேங்க, இல்லை நான் வந்து அதை வருந்துறேங்க, நான் தனியாக ஒரு நிகழ்ச்சி எடுக்கிறேங்க, அன்னைக்கு நான் ஒரு ட்விட்டரில் ஒரு செய்தி போடுறேங்க, எப்படி எத்தனை விதத்தில் தவறு தாங்க, நான் தமிழ் சமூகத்துக்கிட்ட வருத்தம் மன்னிப்பு வேண்டாங்க, வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா இல்லையா? அப்போ சொல்லலைன்னா உங்கள் மனசுக்குள்ள எவ்வளோ ஆணவமும் திமிரும் இருக்குது, கண்மமும் இருக்குது, அதை தானே இது காட்டுது. அப்போ இப்படி இருந்துட்டு நீங்கள் நடிக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒன்று ஏதாவது ஒன்றா இருங்க, நீங்கள் தமிழனா மாறினீங்கன்னா நீங்கள் வேற்று மொழியாளராக இருந்தாலும் தமிழ் உணர்வுகளோடு செயல்பட்டால் ஒத்துக்கலாம் உங்களை. அப்படி நீங்கள் செயல்படலையே, இப்போ தவறுனா இப்போ விஜய் இளையராஜா என்னங்க சொன்னார்? டேய் நான் கூட தமிழ் தானே, எனக்கு தெரியாதடா, இது தெரியாமல் வந்துச்சு. ஒரு வார்த்தையில் அவர் மாற்றிக்கலையா தேதி, நிகழ்ச்சியோட தேதியை? ஏன் இந்த பரப்பில் வேறு யாருன்னா இந்த நிகழ்ச்சியை கொண்டாடினாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை போட்டானாங்க. அப்போ எவ்வளோ திமிரு உங்களுக்கு, கொழுப்பு இருக்குது. இன்னொன்று, இது பண்பாட்டு பிழை இல்லையா? நீங்கள் உங்கள் வீட்டு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி துக்கம் இருந்தால் கூட நீங்கள் பக்கத்தில் போட்டுக்கினா உங்கள் விருப்பம்னு சொல்லலாம். சில சமூகங்கள் வந்து சாவு அன்னைக்கு கூட பிரியாணி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, உங்கள் இதில் கூட சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் மாற்று எண்ணம்னும் போது உங்களுக்கு அந்த கடமையும் பயமும் பக்தியும் உணர்வும் இருக்கணுமா இல்லையா? நீங்கள் அதை மதிக்க வேண்டிய கடமை. ஒரு சாவு நடந்துட்டா அந்த தெரு வழியாக வண்டி ஓட்டிட்டு போகணும், நடந்து போவோம், பக்கத்து தெருவில் சுற்றி போவாங்க. ஒரு சைக்கிள் தெருவுலேயே சாவு போகுதுன்னா ரோட்டில் போகுது, பப்ளிக் ரோட்டில் போகுதுன்னா பின்னாடி போவோம், ஓவர்டேக் பண்ணி போக மாட்டோம், ஒரு ஹார்ன் அடிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் சாதாரண மனித இயல்புங்க. நீங்க அப்படி இருந்துட்டு இதை பண்றீங்கன்னா அப்போ உங்க மனசுல என்ன இருக்கு? அப்போ உங்க நிறம் வெளிப்படும். அப்போ நீங்க மதுரைக்காரன் எப்படி பீத்திட்டு தெரிய முடியும், சொல்ல முடியும்? உங்களுக்கு என்ன அதுக்கான உரிமை இருக்குன்ற தார்மீக கேள்வி வந்துடுது இல்லை? அப்போ இதையெல்லாம் பார்க்கும்பொழுது தான் இந்த மே 18 இன எழுச்சி நாள் வந்து நடந்தவே விடக்கூடாது, இல்லை அது நடந்தாலும் முக்கியத்துவம் பெறக்கூடாது அப்படின்னு பல திட்டங்களை தீட்டுறது நமக்கு தெரியுது. அப்போ நம்மளோட கடமை என்ன? இப்போ யார் யாரெல்லாம் தமிழ் தேசியத்தின் பால் நிற்கிறாங்களோ அவர்களெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்தி இதை பெரிதாக வெளிப்படுத்தி பேரெழுச்சியா முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு பன்மடங்கா இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ் தேசிய கருத்தை வலுப்படுத்தணும், அந்த நாளை நினைவு கூறணும், அந்த துக்கத்தில் பங்கெடுத்துக்கணும், இந்த இனத்திற்கான உரிமைகளுக்கு அவரவர்களுக்கான பங்களிப்பையும் கரத்தையும் கொடுக்கணும், வலிமை சேர்க்கணும்னு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்துக்கு நன்றி. அரசியல் கருடன் முதல் இணைந்திருங்கள். அரசியல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.